கிளப்புங்கள்.
பதினெட்டு வருடம் காய்ந்துள்ள நிலத்தில்
Thirty six twenty eight thirty six.
பருவமே மழை பொழிக.
பின்னழகை பின்னி பெடல் எடுக்குது. முன்னழகை பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
மாதம் இரவுகள் செய்து பள்ளி அறை.
பாவம், நீ எத்தனை பசங்க சேதுவா அலைய போறானுங்களோ.
அவ அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
போத்தி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
அன்புல
டேய் பூபதி, உன்னை அந்த கண்ணு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதாடா.
பெட்டகமே தங்குற கட்டடமே ரத்தமே.
நாங்களா யார் தெரியுமா? இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை.
நீர் கேட்கும் நேர் கண்டேன் தாகம் தணிஞ்சதா.
இன்னைக்கு ஒரு புட்டி.
நீ ஏறி யார கட்டல நம்ம காலம் பாத்துக்கலாம்.
அத்தான் தேவை நான் தந்தேன்.
டேய் எங்க கிட்டே வா, இந்த வர்றேன்டா.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இதுவாடா அஞ்சலி?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
இருந்து போட்டு அத பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
தூக்கி வந்து குறிவைத்து தாக்கினால் தோட்டாவில்.
ஏய், ஏன் போற?
நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ எங்கேயோ பாத்துட்டு இருக்க. சும்மா எரியா நோய் நின்னுக்கிட்டேன்.
காதல் வீழுமா?
விட்டுட்டு மறுபடியும் எங்கேயோ பாக்குறா. அம்மாடி, காம பார்வையாளருக்கு.
சத்தியமா சொல்றேன் பங்கு, ஏதோ எறாமீன் கிடைச்சா போதும்னு இருந்தேன். ஆனா சுறாமீனே கிடைக்கும் கூட நினைச்சு பார்க்கல பங்கு.
அம்மாடி, வெறிகுண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
சும்மா சொல்லக்கூடாது.
அப்பா ஐயோ.
உனக்கு எப்படிடா இருக்கு? சுண்ணி விண்ணு விண்ணுங்கடா. ஆ, விண்ணு விண்ணுன்னு தெரியுதா?
வேணும் வேணும் என்றால் காதோரம் மெல்லக்கடியே. ஏராளம் அள்ளித் தருவேன்.
அது போதாமல் நீ கடவுளே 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 பார்த்துட்டே.
நான் தானே நீச்சல் குளம் நான்.
என்னம்மா படம் ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வரும்.
குறுக்க விழுந்து குறுக்கல் போறதுல போதுடா. போன வீட்டுக்கு ஆட்டையை போறது காலை தேறது பாரு.
ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்.
யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
இங்க பாரு மச்சான், லட்டு லட்டா என்னென்னமோ இருக்கு.
இருந்தேன்னா இந்நேரம் அந்த ஆண்டியை உசார் பண்ணி கோவளத்துல ரூம் போட்டிருப்பேன்.
Dame un tu ta ta tu tu ta tu tu.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி? இவன் எந்த பாச பேசுறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன இவன் பேசுறது சுத்த தமிழே கிடையாது.
ஓகே.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
Un qué? Un qué? Un qué?
அச்சோ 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 அச்சோ, நான் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
ஐயா, ஓத்திக்கு பெட்ஷீட் வேணுமா ஐயா?
இல்ல வேணாம்பா. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அடங்கொம்மால ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
குத்து விளக்கு சத்தியமான குடும்ப.
நீ குட்டி குதிரை மாதிரி சும்மா கின்னு தானே இருக்கிற.
விளக்கு அச்சம் விளக்கு வெட்கம் விளக்கு.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டு.
அப்பளமா என்ன நொறுக்கு வாராஜா தென் ரோஜா.
அங்க பாருங்கப்பா.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
பார்த்தா ஜவுளி கடை.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
இல்லையா சும்மா கத்தி கத்தி டிஸ்டர்ப் பண்ற.
தம்பி, யார் இந்த ஐட்டம்? லாரியில வைக்க போற ஏத்தினா மாதிரி பிதுங்கி வழியுதே.
जरा सबर करो।
நான் குமார் அவசரப்பட்டிய.
होशियार बढ़ी दारू की मुझे तोड़ चढ़ी, पी जाऊंगी खड़ी खड़ी।
சைஸ் என்ன கலரு என்ன பிக
मंगवा दो कोई मुझे लाल परी लाल परी लाल परी लाल।
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா.
இவங்க தானா? ஆளை பார்த்தா ஃபேமிலிமா இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
புது தேன்
சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே. மாடசாமி, என்ன நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு.
நல்லா இருக்கிறியாண்ணா?
விக்ரமா.
ஆனா நான் நல்லா இல்ல.
நான் அப்பயே சொல்லணும்னு இருந்தம்மா, ஃபங்க்ஷன் ஆச்சேன்னு பார்த்தேன், போய் மூஞ்சி கொட்டாமா பவுடர் எல்லாம் திட்டு தான்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? நான் கட்ட
ம் ம்.
நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன்.